தொடர்ந்து டைம் ஆயிட்டு, தொடர்ந்து social confuse woman Miss E Bhanumathi அவர்கள்.
எத்திசைக்கும் புகழ் வணக்கம் தமிழே, நல்லோர் இதயத்தில் குடியிருக்கும் தமிழே, சங்க காலத்தில் அரசாண்ட தமிழே, கண்ணல் முத்தமிழே, தித்திக்கும் தேன்தமிழே, உன் திருவடி வணங்குகின்றேன். இந்த இடத்தில் என் தாயையும் என் தாய் தமிழையும் வணங்கி பேசுவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பேசலாமா? என்னுடைய தாய் என்பவள் இருப்பதனால் மட்டும்தான் நான் இந்த மேடையில் அமர முடிகிறது. அதனால் என் தாயை வணங்குவதிலே நான் பெருமை அடைகிறேன். இது மட்டுமின்றி இந்த ரோட்டரி அப்படிங்கிற ஒரு அமைப்பை பத்தி அந்த அளவுக்கு தெரியாது. இப்போ சிறிது காலமாக இதுல பயணிக்கிறதுனால ரோட்டரி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நல்ல தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லலாம். அந்த வகையில இந்த உமன்ஸ் டே, அதாவது மகளிர் தின விழாவுக்கு நீங்க பேச வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார், அப்புறம் வந்து நம்மளுடைய பிரபாகரன் சார் எல்லாருமே வந்து சொன்னாங்க என்கிட்ட. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. எத்தனையோ பட்டிமன்ற மேடையில வந்து நான் பேசியிருக்கேன். இதே நாகர்கோயில் ஊர்ல எத்தனையோ கோயில் கொடை விழாக்கள்ல உள்ள பட்டிமன்றங்களை பேசியிருக்கேன். ஆனா ரோட்டரியில நான் பேசுறது இதுதான் முதல் தடவைன்னு சொல்லணும். அதுல இந்த மகளிர் தின விழாவுல வந்து மகளிரை பத்தி பேசணும் அப்படின்னு சொன்னா ஒரு பெண் நானே பேசுவதுல பெருமை அடைகிறேன். அதையும் தாண்டி என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, எல்லா கல்லூரிகளிலும் வேலை பார்க்கிற நிறுவனங்களிலும் மகளிர் தின விழா அப்படின்னு ஒரு கொண்டாட்டம்னு வச்சாங்கன்னு வைங்களேன், எப்படி தெரியுமா இருக்கும்? ஆண்களை எல்லாரையும் கதவு பூட்டி வெளியே தள்ளிடுவாங்க, பெண்களை மட்டும் உள்ள வச்சு பெண்களுக்குள்ளாரையே கொண்டாடிக்கிடுவோம் மகளிர் தின விழா. இன்னைக்கும் எங்க கல்லூரியில ஆண்கள் எல்லாம் வெளியே, நாங்க மட்டும் உள்ள இருந்து மகளிர் தின விழா கொண்டாடிட்டு இருந்தோம். ஆனா அப்படி இல்லாம ரோட்டரி அப்படிங்கிற ஒரு அமைப்பு பெண்களை உள்ள வைத்து ஆண்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் இதுதான் எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு சொல்லுவோம். எல்லாரும் சொல்லலாம், மகளிர் வந்து இன்னும் வந்து முன்னேற்றம் அடையல, நாங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா வந்து நான் ஒரு உதாரணம் சொல்றேன். என்னை மாதிரி ஒரு படிக்கக்கூடிய ஒரு சிறுமி ஜெயலட்சுமி அப்படிங்கக்கூடிய ஒரு பெண்ணை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. ஆனா நான் சொல்றேன், அந்த பெண்மணி நாசாவுக்கு போகணும்னு சொல்லிட்டு அதற்கான தேர்வு எழுதி 2வது இடத்துல தேர்வாகினாங்க.
ஆனா நாசாக்கு போறதுக்கான வாய்ப்பு கிடைச்சும் கையில பணம் கிடையாது. அதனால பேச போக முடியல, அங்க நாசாவுக்கு போக முடியல. ஆனா ரொம்ப ஆசை. ஆனா சில அமைப்புகள்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பெண்ணை வந்து பணம் கொடுத்து நாசாவுக்கு போறதுக்கான ஏற்பாடுகளை வந்து செஞ்சிருக்கிறாங்க. ஆனா அந்த பெண்மணி சொல்லியிருக்கிறா, எனக்கு இதை விட ஒரு பெரிய ஒரு விஷயம் செய்யணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, எங்க ஊரில் உள்ள எல்லா இடங்களிலும் கழிவறை இல்லை, நீங்கள் கழிவறையை கட்டித்தாருங்கள், இந்த ஊரில் உள்ள அனைத்து மக்களுக்கும் அது வசதியாக இருக்கும் என்று ஒரு புதுக்கோட்டையை சேர்ந்த ஒரு மாணவி சொன்னவுடன் அந்த கிராமாலயா அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து அங்க வந்து கழிவறையை கட்டி கொடுக்குறாங்க. அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை வரலாறு மகாராஷ்டிராவுல இருக்கக்கூடிய பாட புத்தகத்துல அமைஞ்சிருக்குன்னு சொன்னா அதுதான் பெண்களுடைய முன்னேற்றம்னு சொல்லணும் இந்த சமுதாயத்துல. சோ நம்ம வந்து குடும்பத்துல வந்து எத்தனையோ பேர் வந்து என்ன வேணாலும் சொல்லிட்டு இருக்கலாம். இனி வந்து குடும்பத்துல வந்து பெண்களை நாங்க அடிமைப்படுத்தி வீட்டுக்குள்ள வச்சிருக்கணும். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்களில் வேண்டுமானால் அப்படி இருக்கலாம். ஆனால் சமுதாயத்தில் இப்ப வந்து என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஆண்கள் தான் வீட்டுல வேலை பாக்குறாங்கங்க. நான் உண்மையிலேயே பாக்குறேன், பக்கத்து வீட்டுல எங்க வீட்டுல 2 பேர் இருக்கிறாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப். 2 பேருமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் போறவங்க. அந்த ஐயா தான் காலையில என்ன பண்ணுவாருன்னா வாச தெளிச்சு கோலம் போடுவார். அந்த ஐயாவும் சமையல் பண்றாரு. இந்த அளவுக்கு ஆண்கள் வந்து பெண்களை வந்து மேடை ஏற்றியோ அல்லது வந்து எந்த வேலையில் அமர வைக்க வேண்டுமோ அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள் ஆண்கள் தான் சொல்லணும். இதையும் தாண்டி இன்னும் வந்து பெண்கள் வந்து பல துறைகளை சாதிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். என்ன அப்படின்னு சொன்னா மருத்துவத்துறை, இந்த மாதிரி நீதித்துறை, எல்லா துறையிலையும் சாதிச்சிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இருக்கிறாங்க. அதாவது சமூக சேவை செய்யக்கூடிய இடத்திலும் பெண்கள் வந்து சாதிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே வந்து நம்ம அது பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் சொல்லணும். சமூக சேவையில யார் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு சமீபத்துல வந்து ஒரு விருது கொடுத்தாங்க. யாருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு செவிலியர் அப்படிங்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து செவிலியர் விருது கொடுத்தாங்க. அவங்க எங்க பணிபுரியக்கூடியவங்க அப்படின்னு சொன்னா, அதாவது மனநல காப்பகம், மனநல காப்பகத்துல பணிபுரியக்கூடிய ஒரு செவிலியருக்கு விருது கொடுத்தாங்க. அந்த பெண்மணி சொல்றா, என்ன தெரியுமா சொல்றா? ஒரே வரிதான் சொல்றா, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்பும் அரவணைப்பையும் ஏங்கக்கூடிய அந்த புண்ணிய ஆன்மாக்களோடு நான் வேலை புரிகிறேன் என்று சொல்லும் பொழுது அதுதான் என் வாழ்க்கையில் கிடைத்த வெற்றி என்று சொல்றா. பாத்தீங்களா? அதுதான் அந்த பெண்ணுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இப்பதான் அந்த சமுதாயத்துல ஒரு சேவைக்கு கூட ஒரு பெண் இருக்கிறான்னு சொல்லணும். ஏன் நம்ம ரோட்டரி எடுத்துக்கோங்களேன், ரோட்டில கிட்டத்தட்ட ஆண்களே பயணிச்சாங்க அப்படின்னு தான் நம்மளாம் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு நம்மளுடைய ரோட்டில இந்த கொரோனா காலங்கள்ல வந்து ஒரு முதல்ல வந்து முதல் முதலா வந்து ஒரு பெண்மணி, அதாவது நம்மளுடைய ரோட்டினுடைய கவர்னரா இருந்த ஜெசிந்தா மேடம், அவங்கள பத்தி கண்டிப்பா சொல்லணும். இந்த கொரோனா காலம் வந்து ரொம்ப கடுமையான ஒரு காலம். அந்த காலகட்டத்திலும் அந்த பெண்மணியாக இருந்து ரோட்டரியை வந்து வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னு சொன்னா இந்த சமூக சேவையிலும் இந்த பெண்கள் வந்து அதிகமா இருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். அந்த அளவிற்கு பெண்களுக்கு வந்து இந்த சமுதாயத்தில் முக்கியத்துவம் கிடைத்துள்ளது. சில பிரச்சனைகள் இருக்கலாம், சவால்களை சந்திக்கக்கூடிய சக்தி பெண்களுக்கு இருக்கிறது. ஏன்னா கடவுள் கண்டிப்பா வந்து பெண்களுக்கு வந்து எல்லா வகையிலையும் எல்லா பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சிருக்கிறாங்க. மேம் வந்து முன்னாடி பேசும்போது ஒரு விஷயம் வந்து பதிவு பண்ணாங்க. சோ என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, பெண்கள் வந்து மன அளவுல வந்து தைரியமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ எனக்கு இன்னொன்னு தோணுச்சு, பெண்கள் மனதளவுல மட்டும் தைரியமானவர்கள்ல உடல் அளவிலும் தைரியமானவர்கள். ஏன் தெரியுமா சொல்றேன் அந்த ஒரு விஷயத்த? தன்னுடைய வாழ்க்கையில ஒரு பிரசவ வலின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதை யாராலையும் தாங்க முடியாது. ஆனா தாய்மைன்னு உள்ள ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் அந்த பிரசவ வலியை தாங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குன்னு சொன்னா அதுதான் பெண்ணியம். இதையும் தாண்டி இன்னும் வந்து பெண்களை பத்தி நிறைய பேசிட்டே இருக்கலாம். ஆனா சார் வந்து எனக்கு வந்து டைம் அப்படியே டைம் போக போக அவங்களுக்கும் ப்ரெஷர் ஏறுது. அதனால வந்து நிறைய விஷயத்த வந்து கம்மி பண்ணிப்பீங்களா கம்மி பண்ணிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இருந்தாலும் இவ்வளவு தூரம் வந்திருக்கேங்க, இன்னும் ஒரு ரெண்டு விஷயத்த நான் பேசிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னா, இன்னும் வந்து ஒரு பெண் வந்து இந்த சமூகத்துல வந்து எப்படி இருக்கிறா, இந்த சமுதாயத்துல அவளுடைய உணர்வு என்பது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போ வந்து ஒரு ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லி நம்ம பேசிட்டு இருக்கிறோம்ல, ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது நம்மளுடைய பண்பாட்டை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அந்த ஜல்லிக்கட்டுல வந்து முதல் முறையா வந்து மதுரையில இப்போ நடந்த ஜல்லிக்கட்டுல அந்த பெண் வந்து என்ன செய்யறா, தன்னுடைய காளையை வந்து அங்க வந்து விடுறா. காளையை விடும் போதெல்லாம் அந்த காளை வந்து தோற்கடிக்கப்படுது. தோத்த உடனே அவன் வந்து கலங்கவே இல்லை. 7 முறை அந்த காளையை வந்து அந்த இடத்துல விடுறா. விட்ட உடனே அப்பவும் தோத்துருச்சு. ஆனா அங்க இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துட்டு சொல்றாங்க, ஒரு பெண் தைரியமா வந்து ஒரு காளையை இங்க விட்டு ஜல்லிக்கட்டுக்கு அனுப்புறாள, வளர்த்து கொண்டு வந்து அவளுக்கு ஒரு ஆறுதல் பரிசாவது கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கூட்டு மேடை ஏற்றி ஆறுதல் பரிசு கொடுக்க சொல்றாங்க. அப்படி கொடுக்கும் போது அந்த பெண் என்பவள் என்ன சொன்னா, என்னுடைய மாடு என்பது ஆறுதல் பரிசுக்காக வளர்க்கப்படவில்லை, இது வெற்றிக்காக வளர்க்கப்பட்டது. நிச்சயம் ஒரு நாள் வெற்றி பெறும், இந்த ஜல்லிக்கட்டையும் கொண்டு சேர்க்கும் பெண் என்பவள் யார் என்று நிரூபிக்கும் சொல்லி அவளுடைய பதிவை வந்து அந்த இடத்துல பதிவு செய்யறான். அப்போ அவளுடைய அந்த செயல்பாட்டை வந்து பாராட்டி ஒரு பத்திரிகையில வந்து எழுதுறாங்க.
அவளுடைய புகைப்படத்தையும் காளை மாட்டினுடைய புகைப்படத்தையும் போட்டு பத்திரிகையில வந்து எழுதுறாங்க. அப்படி எழுதும் போது என்ன அப்படின்னு சொன்னா ஒரு ரெண்டே வரிதான். சிதைக்க நினைக்கும் இந்த உலகத்தில் உன்னை நீயே செதுக்கிக் கொள்ளக்கூடியவர்கள் பெண்கள் மட்டுமே அப்படின்னு சொல்லி எழுதுறாங்கன்னா, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் எவ்வளவு சவால்கள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் ஊக்கமும் இருக்கக்கூடியது பெண்களுக்கு மட்டும்தான் சொல்லணும். இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து ஆண்கள்லாம் வந்து அப்படி சபையில வந்து நிறைஞ்சு உட்கார்ந்து இருக்கிறீங்க. வீட்டுல வந்து கண்டிப்பா நிச்சயம் இதுக்குள்ள ஒரு 10 போன் வந்திருக்கும். என்ன பண்ணிருப்பாங்க? எங்க இருக்கீங்க, எப்போ வருவீங்க, சாப்பிட்டாச்சா, சாப்பாடு செய்யணுமா, இல்ல நான் பாத்திரத்தை கழுவி கவுத்திரட்டுமா அப்படின்னு சொல்லி கண்டிப்பா கேட்பாங்க. எதுக்கு கேட்கிறாங்க? அந்த பெண் என்பவர் குடும்பத்தை நடத்தணும். அதாவது உங்கள் மீது உள்ள அக்கறை. ஒரு ஆண் என்பவன் நீங்க பிரகாசமா இந்த அவையில ஜொலிக்கிறாங்கன்னு சொன்னா அங்க பெண் என்பவள் இருக்கீங்கன்னு சொல்லணும். மனைவி மட்டும் கிடையாது, தாய் என்பவளும் அப்படிதான். தன்னுடைய மகன் வந்து எவ்வளவுதான் வந்து படிக்கணும்னு நினைச்சு அவங்க வந்து அவங்க படிக்கலன்னு வைங்களேன், தன்னுடைய மகன் படிக்கணும். சமுதாயத்துல எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது அவங்களுக்கு. அவங்க வந்து படிச்சுட்டு எனக்கு திரும்ப செய்ய போறாங்களாம் கிடையாது. ஆனா அவங்க படிச்சு இந்த வாழ்க்கையில வந்து அவன் நான் படுற கஷ்டத்தை படக்கூடாதுன்னு நினைக்கிறது ஒரு தாய் மட்டும்தான் அப்படின்னு சொல்லணும். அதையும் தாண்டி என்ன தெரியுமா, வீட்டு வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், எல்லா துறையிலையும் பெண்கள் இருக்காங்கன்னு உயர்ந்த எல்லா துறையும் நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ஆனா வீட்டு வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு வலிகள் என்பது அதிகம் இருக்கும். ஏன் சொன்னா தன்னுடைய கணவனை இழந்த அந்த காலகட்டம், கணவனை இழந்த அந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு ஆண்மகனை பத்தி நான் சொல்றேன்னு வைங்களேன், தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒரு வயதான ஒரு தாத்தா இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து அந்த மனைவி இறந்த 3-4 வருடங்கள்லேயே வந்து அந்த துணை என்பது இல்லாமல் இருக்கும்போது என் மனைவி போயிட்டா, என் மனைவி போயிட்டா அப்படிங்கிற அந்த துக்கம் வந்து அதிகமாகி ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள்ல இறந்துருவாங்க. ஆனா கணவனை இழந்த பிறகும் தன்னுடைய குழந்தைகளுக்காக உழைக்க வேண்டும் நினைக்கிறவர்கள் ஒரு தாய். ஏன்னு சொல்றேன் அப்படின்னா, அந்த வீட்டு வேலை பார்த்து தன்னுடைய பிள்ளை தான் பட்ட கஷ்டத்தை படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்களிலும் உழைக்கக்கூடியவள் தாயாக மட்டும்தான் இருக்க முடியும். அந்த அளவுக்கு வலிமை படைத்தவள் ஒரு பெண். அதையும் தாண்டி என்ன அப்படின்னா வந்து நம்ம வந்து அந்த காலத்துல வந்து நிலாவை காட்டி பெண்கள் எல்லாம் சோறு ஊட்டிட்டு இருந்தாங்க. போர் அடிக்குதா? இல்ல இல்ல, நான் கேட்டுக்கணும்ல. போர் அடிக்குன்னா ஒரு கை தூக்கினா டக்குன்னு நான் கொண்டு போய் உட்காந்துருவேன். ஓகே, அதனால நிலாவை காட்டி வந்து நம்ம வந்து சோறு ஊட்டிட்டு இருந்த காலம் மாறி இன்னைக்கு வந்து நிலாவுக்கே வந்து நிறைய ஆராய்ச்சிகளை செய்யற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கிறோம். அப்படி நம்மளுடைய ஆதித்யா அப்படிங்கக்கூடிய ஒரு விண்கலனை வந்து அனுப்புவதற்கு வந்து ஒரு பெண் திட்ட இயக்குனரா இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது யாருன்னு சொன்னா தென்காசி மாவட்டத்தை சார்ந்த நிகர் ஜாதி அப்படிங்கிறது நம்மளுடைய ரோட்டில இருக்கக்கூடிய ஒருவருடைய சகோதரி அப்படின்னு சொன்னாங்க. அந்த பெண் வந்து ஒரு திட்ட இயக்குனரா இன்னைக்கு பல இடங்கள்ல சாதிச்சுட்டு இருக்காங்கன்னு சொன்னா இந்த சமுதாயம் என்பது அவர்கள்.
அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது. அதனால் சாதிக்க முடிந்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது போக வந்து ஒரு கொரோனா பீரியட்ல வந்து எல்லாருக்குமான ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது படிக்கணும், இந்த காலத்துல வந்து பெண்கள் வந்து படிக்கணும், படிப்பு என்பது ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு, அதாவது 124 பல்கலைக்கழகம் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, எல்லாருமே வந்து ஒரு கோர்ஸ் படிக்கலாம். அதாவது 10,000 20,000 கட்டி படிக்கக்கூடிய ஒரு கோர்ஸ். அந்த கோர்ஸை வந்து நீங்க கொரோனா காலகட்டம் வந்து ஃப்ரீயா படிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு 124 பல்கலைக்கழகம் வந்து அனுமதி கொடுக்கும், ஆன்லைன்லயே படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் படிக்கிறாங்க. ஆனா படிச்சாலும் சரி, ஆனா கேரளத்தை சார்ந்த ஒரு பெண்மணி மட்டும் என்ன செய்கிறார் தெரியுமா? 500 படிப்புகளை முடித்து உலக சாதனை படைத்திருக்கிறார். அதுதான் பெண்ணுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இதையும் தாண்டி ஒவ்வொருத்தருடைய வெற்றியும் வந்து பேசணும் அப்படின்னு சொன்னா அதிகமா பேசிட்டே இருக்கலாம். அந்த அளவிற்கு பெண்ணினுடைய சாதனை அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து சமுதாயத்தில் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். அதையும் தாண்டி சேவைங்கிறதும் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். ரோட்டரியில வந்து இன்னைக்கு வந்து பெண்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கும் போதே மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கைத்தட்டணும் கேட்டுக்கணும்ல, கண்டிப்பா. இன்னைக்கு வந்து உமன்ஸ் டேல வந்து ஆண்கள் நிறைஞ்சிருக்க இடத்துல 4-5 பெண்களை பார்க்கும் போதும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த நேரம் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வீட்டுல ஓய்வு எடுத்து உறங்கக்கூடிய நேரம். ஆனா பெண்களுக்கு விழா எடுத்து அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், இன்னும் சமுதாயத்தில் அவர்கள் வளர்ச்சி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அனைவரும் இதில் அமர்ந்திருந்து எங்களை போன்ற பெண்களை மேடையேற்றி நீங்கள் பேச வைத்து அழகு பார்ப்பதற்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றி கூறி இந்த நல்ல ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த ரோட்டரியினுடைய அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய Dina Tharani யினுடைய பத்திரிகை ஆசிரியர் அவர்களுக்கும் நன்றியினை கூறி விடைபெறுவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.
இதுவரை.